அவங்க எங்கள்கிட்ட கேட்டாங்க, நாங்க கொடுத்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வை கேட்ட வல்லதி பஅத ஃபில் உம்மியீன ரசூலன், நாங்க கொடுத்தோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னி மஸ்ஸனிய துர், நோய் என்று சொன்ன என்ன செஞ்சோம்? ஷிஃபாவை கொடுத்தோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயோட, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீண்ட வயிற்றுக்குள்ள வெளியே வரவே இல்ல. மீண்ட வயிற்றுக்கு போனா லலபித ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாத்துன், கியாமத் வரங்காட்டியும் அவருக்கு வெளியே வரவே இல்லை. ஆனா அவர் என்ன செஞ்ச? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். மூணு தடவை இந்த வார்த்தையை சொல்லி யார் என்ன ஹலாலானதை கேட்பாங்களோ அதை அல்லாஹ் கொடுப்பான்னு ஹதீஸ்ல வருது. வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், மீண்ட வயிற்றில் எங்களை விழுங்கினாலும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த திக்ர், அந்த துஆ அது எங்கட வாயில் இருக்குமுண்டா அவங்கள வெளியே கொண்டு வந்து விட்டது போல அல்லாஹ் என்ன செய்வான்? வெளியே கொண்டு வந்து விடுவான். கேட்டவங்க யாருக்குமே அல்லாஹ் கொடுக்காம எல்லாருக்கும் எல்லாருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவுல ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, சின்ன வயதுல நெருப்பெடுத்து வாயில போட்டான், தனல நாக்கு துண்டாயிற்று, பேச்சு கொன்னன் பேசினான் துவாவுக்கு பின்னால். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்த அல்லாஹ் நபியாக்கி கொடுத்தான். எதுக்கு பின்னால? துவாவுக்கு பின்னால. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்தான் துவாவுக்கு பின்னால. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்தான். இத்நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபிய்யா. அல்லாஹ் கேட்ட யாருக்குமே கொடுக்காமைகிறான் என்றத வஇய்யாக நஸ்தஈனுக்கு விளக்கமா குர்ஆன்ல மிக தெளிவா அல்லாஹ் பேசுறான். நோன்புடைய மாதத்துல நான் இதையே பேசுறேன் என்றா நீங்க எல்லாரும் துஆவுடையவங்கள ஆகணும். உங்களோட துஆக்கள் கண்ணுக்கு முன்னால நிறைவேற காட்சியை நீங்க பார்க்கறதுக்குரிய வாய்ப்பாக இந்த கடைசி பத்து ஆக்கிக்கோங்க, இந்த பத்து ஆக்கிக்கோங்க, கடைசி பத்து ஆக்கிக்காங்க. இஃப்தாருடைய நேரம் கூட்டமா துஆ செய்யற ஏதோ செய்யறாங்க இல்ல, நீங்க துஆ கபூல் ஆகிறதுக்கு மூணு நிபந்தனைகள் இருக்குது. ஒன்று, உள்ளத்தால கேட்கணும், உள்ளத்தால கேட்கணும், எனக்கு தேவைன்னு கேட்கணும், நம்பிக்கை. ஃபல்யுமினூ பி. துஆல எல்லாம் மீறாமல் இருக்கும் வரை ஹராமான பாவத்துக்கு துஆ கேட்க கூடாது. இனபந்துக்களை முறிக்கிற விஷயம், முறிச்ச விஷயத்துக்கு துஆ செய்யக்கூடாது இனபந்துக்கள். அதே மாதிரி மூணாவது, துஆ கேட்டுட்டு தரல்ல ஏண்டு வார்த்தையை சொல்லி எந்த துஆ கபூல் இல்லையான்னு எங்கக்கூடாது.